ஏய் தண்ணி கிடையாது, கொய்யா தண்ணிடா
காய்ஸ் பாத்துங்க, நாங்க ஏரி தண்ணியை கொண்டு ஏரி தண்ணியே கழுவுவோம். ஓ எவ்வளோண்ணா கேட்க வந்துட்டுனா என்னண்ணா செய்ய போறீங்க?
சொல்றா. ஏய், மழைக்கு எதமா அந்த ஏரி தண்ணியிலே வந்து chikken pepper kulambu பண்ண போறோம். ஏரி தண்ணிலாம் ஏரி தண்ணியில் நின்று பண்ண போறோம். ஆனால் தண்ணி வந்து புயல இருந்து பிடிச்சி வந்துக்கிறோம்.
சார் சார் எனக்கு மூக்கு வாயெல்லாம் சளிண்ணா, எனக்கு மூக்கு வாயெல்லாம் சளி.
ரொம்ப காரம் சாரமாக சாப்பிட்றோம்.
இதை சாப்பிடணும் சும்மா பிச்சுன்னு போன எல்லாம் வெளியே.
எல்லாம் பிச்சுன்னு போயிடும், செஞ்சிருவோம்.
என்னது?
தள்ளிடா.
ஓகே ஓகேண்ணா. ஓ எல்லா தண்ணியும் ஒன்று தானா? நேற்று எங்கள் மாமா அங்கே வந்து டிராக்டர் கை வந்துக்கிறாருண்ணா. என்ன பண்ணாரு, குவார்டர் கையில் வச்சுருக்கிறாரு. எதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு குவார்டர் தண்ணியில் குடிச்சிட்டாரு. ஏன் தண்ணியில் குடிச்சா? ஆமாண்ணா நிச்சயமா நானோ அந்த மாதிரிலாம் இருக்குண்ணா. என்னண்ணா தண்ணி எல்லாம் ஒன்று தானா?
700 கோடி ஏண்டா வசூல் பாதி.
எப்பா நேற்று மட்டுமா 700 கோடி
தீபாவளி 3 days.
மோசம். தூக்கம் இல்லாம போனா குவார்டர் டாக்டர் தான்.
ஏரி தண்ணி கூட குடிக்கலாம், உடம்பு நல்லதாக இருக்கும். சரக்கு அடிக்காதீங்க தயவு செய்து.
கடல் ஓரத்துல ஏமண்ணா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆட்டோ எடுத்துன்னு வந்து இவ்வளோ பெரிய கடல் ஓரத்தில் இந்த அடுப்பு நிற்க வைக்கிறோம். இந்த கேமராமேன் மென்டல் கேமரா ஆன் பண்ணல. மல்லி யாரு இவ யாரு இவ சிலிண்டர் தூக்கி போறாரு, உள்ள போல தோலு மேல சிலிண்டர் தூக்கி வராரு. ஆடு எக்ஸ்ட்ரா ஒரு தோசை.
இந்த அடுப்பு ரெண்டு பேர் தூக்கின்னு வரீங்க மக்கள்.
உங்களெல்லாம் அழகா படம் பிடிக்கணும். எனக்கு என்ன தெரியுங்க இந்த படம்
என்னது எங்களுக்கே யூடியூப் ஒன்றும் தரல, ஒரே ஒரு 5 பைசா பிரயோஜனம் இல்லை. நானும் எதனா பண்ணி எதனா சம்பாதிச்சலான்னு பார்க்குறேன், ஒன்றும் கிடையாது. முதல்ல யூடியூப்ல கோடியில் பணம் வந்துச்சுன்னு வச்சுக்க, உங்கெல்லாம் அப்படியே ஓரம் நட்டு மெயின் சங்கருக்கு அட்லிக்கு ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கேமரா மேன் எடுத்துட்டு வந்தா.
அதுக்கு நீ தெருக்கோடி இல்லை.
இது பெப்பர் சிக்கனுக்கு முக்கியமான பொருளே பெப்பர் தான். பெப்பர்னா மிளகு மக்களே.
போட்டுருவோம்.
ஆமா, சிக்கன் ரெண்டாவது.
பயந்து பாரமா நான் பார்த்து கிடப்பேன்.
அதான் உண்மை.
என்ன கூட சேவை என்னடா கை ஸ்ட்ராங்காக போடுற.
அடிக்கணும். ஓகேங்க, இடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஆலமித்தி. ஓ டான்ஸ் சண்டே எப்படின்னா
நான் சொல்கிறேன், காப்பி ரைட் வந்து இருக்கிறதுலேயும் காப்பி இன்னும் சேனல் மானிட்டேஷனால காப்பி ரைட் ஆகிட போயிடா. நண்பர்களே, ஒரு 4 பட்டை 4 லவங்கம் 4 ஏலக்காய் போட்டு அதே உரலில் போட்டு இவன் கையில் வச்சு அடிப்போம்.
இடிப்போம்.
என்ன பண்ணுறது, எங்களுக்கு வேறு வழி இல்லை.
ஏமண்ணா இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுடைய ரேஞ்ச் வேற மாதிரி ஆயிடும்.
பயங்கரமாக இடம் ஃபோன் பண்ணி ஓய்ச்சிடுவாங்க.
பாய் மக்களே,
வீட்டுக்கு பையன் குக்கிங்கன்றதே ஒன்று இருக்காது. பயிர் ஆகிடும் அப்புறமா ஃபயர்
பாய்
ஒரு நிமிஷம் மக்களே சொல்லிடுறேன்.
சொல்கிறாங்க.
மக்களே, உங்களை நம்பி தான் நான் சொல்றேன். இந்த வீடியோவை நீங்க நல்ல நிலைமை கொண்டு போய் விடுங்கன்னு நான் நம்புறேன். பாருங்க, VT fire cooking channel. ஏய் வீடியோ,
வாய்ப்பில்ல ராஜா, பயிருக்கு முதல்ல வச்சு கட்டி எத்தனை நீ பயிர்.
ஏய் வீடியோ நான் எடுக்கிறேன். அந்த வீடியோ நான் எடுக்கிறேன். அந்த வீடியோ இன்னும் பிச்சுன்னு போவோம்.
Okay okay okay. Pepper சிக்கனுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து ஊற்றிக்கணும். எம்எல் எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
100 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பட்டை லவங்கம் எல்லாம் அடிச்சோம் இல்லையா, அது சேர்த்துக்குவோம்.
ஆமா சரிண்ணா. அப்படியே பொடி பொடி பொடியா கறிவேப்பிலை போடுவோம்.
கறிவேப்பிலை போடுவோம்.
தலைவரை பார்த்து தலைவர் என் மேல போட்டுருப்ப.
ஏய், இதுக்கெல்லாம் ஏன் சேனல்
பாதி எடுத்துட்டு வாங்கணும்.
என்ன
அவ்வளோ போட்டுங்க உங்க சிக்கன் அளவுக்கு.
என் மூஞ்சே காட்டியிருந்தா மக்கள் வந்து வெறுப்பாய் வெளியே போடுவான்.
ஏண்டா நீ சமைக்கிறதுக்கு வந்தியா இல்லை எங்க மூஞ்சி காட்ட வந்தியா?
சமைக்கிட்டு வந்தே இல்லை என் மூஞ்சி காட்ட ஏரி காட்ட வந்தேன்னு கேட்பாங்க.
அவங்களே யோசிப்பாங்க.
மக்கள் இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த டைமில் ஒரு 6-7 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் ஃப்ரை ஆயிடுச்சு, பச்சை மிளகாய் ஃப்ரை ஆயிடுச்சு.
என்ன மணி வரல
தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்குறது. காட்டுறானா என்ன மூஞ்சி காட்டி கிடக்குறான், ஏரி காட்டி கிடக்குறான், சமைக்கிறத தவிர எல்லாம் காட்டுறான். 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட்டு போட்டுக்கலாம்.
வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும்.
அப்புறம் தேவைன்னா பார்த்து போட்டுக்கலாம். வெங்காயத்தை விட தக்காளி கம்மியாக இருக்கணும், வெங்காயம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த பெப்பர் குழம்புக்கு வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். அதாவது இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
மச்சான்.
இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 3 டைம் வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அந்த மஞ்சத்தூள் தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். மஞ்சள் தூள் கண்டிப்பாக எல்லா சமையல்லையும் மஞ்சளை சேர்த்துக்குங்க. இந்த கறி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் இந்த மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த எண்ணெயோடு அந்த கறி வதங்கும் போது அதோட மனமும் வேறு, அந்த டேஸ்ட்டும் வேறு. இந்த டைமில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது, தனி மிளகாத்தூள் தான் போடணும். இது இயற்கை செயலை வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது.
கரம் மசாலா
கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம்.
எதுனா
கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
வேற மாதிரி
இந்த மசாலா சேர்க்காம கூட நல்லா இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக இதெல்லாம் பண்ணுறோம்.
ஏமண்ணா, ஐயோ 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 ஐயோ, அடாடாடா, ஏங்க வாங்க.
பூமா பற்றி பேர் வேடி இருந்தாலும் பிரபலம் பற்றி விட்டுருவா.
ஓ, அந்தந்த ஊருக்கு அவங்க வாங்கண்ணா, நம்ம ஊருக்கு நம்ம தானே சொல்லலாம்.
ஒரு 5 நிமிஷம் அப்படி நல்லா மூடி போட்டு விட்டுருவோம். அந்த தண்ணி பூரா சிக்கன் வந்து கீழே வரட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம்.
சரி, எங்க பத்தாது,
5 நிமிஷம் ஆச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
தொடரும். இன்னும் சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடரும்.
நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிட்டோம் சிக்கனை. இந்த பாருங்க, தண்ணியே ஊற்றலை, ஆனால் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக வந்துச்சு. நம்ம பெப்பர் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அருமையான பெப்பர் சிக்கன் குழம்பு சூப்பர்.
தண்ணிமே
பெப்பர் சேர்த்துக்கலாம்.
இதாங்க மெயின்
இதான் மெயின் இருக்கிறதுலே பெப்பர் சிக்கனுக்கு இதான் மெயின்.
மழைச்சாரல் மாதிரி தூவ வேண்டும்.
இதே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு விட்டோம்னு வச்சுங்களேன், சூப்பராக சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பெப்பர் போட்டோடனே அந்த கலரோட ஷேப்பே மாறிச்சு பாருங்க.
மாறிச்சுங்க.
அவ்வளோ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கொத்தமல்லியை தூவி எடுத்தோம்னு வச்சுங்களேன், சும்மா அப்படி ஒரு பெப்பர் சிக்கன் குழம்பு ரெடி. அந்த எண்ணெய் பூரா அப்படி பிரிஞ்சு வருது பாருங்க. அந்த மாதிரி இருந்தாவே நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, அந்த எண்ணெய் பூரா ஓரம் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ அப்படியே நம்ம தூவி விட்டு கொத்தமல்லி புதினாவை தூவி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே நம்ம போட்டு சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சட்டம் வேணா பிச்சு பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.